லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
திருமண கோலத்தில் இருந்த தம்பதி திடீரென கேட்ட பயங்கர சத்தம். ஊருக்குள் வந்திறங்கிய helicopter! வியந்து பார்த்த ஊர் மக்கள். ஏலகிரியில் பரபரப்பு. tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது ஏலகிரி மலை. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏலகிரி மலை என்பது தமிழகத்தின் சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. மொத்தம் 14 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டுள்ள ஏலகிரியில் எந்த காலத்திலும் ஒரே மாதிரியான வெப்பநிலை நிலவி வருகிறது. இதனால் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏலகிரி மலைக்கு வந்து செல்கின்றனர். அவர்கள் இங்குள்ள படகுத்துறை, சிறுவர் பூங்கா, இயற்கை பூங்கா உள்ளிட்ட பொழுதுபோக்கு கூடங்கள் மற்றும் தனியார் பொழுதுபோக்கு கூடங்களை கண்டுகளித்து வருகின்றனர். அதே வேளையில் ஏலகிரி மலையில் ஏராளமான தனியார் விடுதிகளும் ஹோட்டல்களும் செயல்பட்டு வருகிறது. இதனிடையே பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் ஏலகிரியில் தங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளையும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கர்நாடக மாநிலம் பெங்களூரு பகுதியைச் சேர்ந்த ரத்னா ஜெயின் இவர் தனது மகனுக்கு ஏலகிரி மலையில் உள்ள தங்கக்கோட்டை என்கிற நட்சத்திர ஹோட்டலில் திருமணம் வைத்துள்ளார். இதனிடையே கடந்த 21ஆம் தேதியன்று இந்த திருமணம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்த திருமணம் நடந்து முடிந்த பிறகு மணமகனையும் மணப்பெண்ணையும் அழைத்து செல்வதற்காக பெங்களூருவில் இருந்து வாடகை ஹெலிகாப்டரை வரவழைத்துள்ளார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் ஏலகிரி மலையில் உள்ள டான்பாஸ்கோ கல்லூரி நிர்வாகத்திற்கு சொந்தமான இடத்தில் அந்த வாடகை ஹெலிகாப்டர் வந்து இறங்கியது. அப்போது அந்த ஹெலிகாப்டரை காண்பதற்காக ஊர் மக்கள் அந்த இடத்தில் ஒன்று சேர்ந்தனர். ஆனால் ஹெலிகாப்டர் வருகை குறித்து tirupattur மாவட்ட நிர்வாகத்திற்கும் அல்லது மாவட்ட போலீசாரிடமும் முறையான அனுமதி பெறவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த ஏலகிரி மலை போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த ஹெலிகாப்டர் யாருடையது, இங்கே எதற்காக வந்துள்ளது, காவல்துறையினரிடம் எதற்காக அனுமதி பெறவில்லை என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே விசாரணையின் முடிவில் தனியார் கல்லூரிக்கு சொந்தமான இடத்தில் ஹெலிகாப்டர் இறங்கியிருந்தாலும் இதுகுறித்து போலீசாரிடம் கல்லூரி நிர்வாகம் முறையாக தகவல் தெரிவித்திருக்க வேண்டும் என கல்லூரியின் முதல்வர் போஸ்கோ அகஸ்டினிடம் போலீசார் தெரிவித்தனர். அப்போது இந்த செயலுக்கு வருத்தம் தெரிவித்த கல்லூரி நிர்வாகம் இனி இதுபோன்ற தவறுகள் நடக்காது என போலீசாரிடம் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அங்கு காத்துக் கொண்டிருந்த திருமண தம்பதி அந்த ஹெலிகாப்டரில் ஏறி புறப்பட்டு சென்றனர். மேலும் இதனால் அந்த பகுதியில் சிறிது பரபரப்பான சூழல் நிலவியது. தற்போது ஏலகிரி மலையில் திடீரென ஹெலிகாப்டர் வந்து இறங்கியது பொதுமக்கள் இடையே வியப்பை ஏற்படுத்தியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.